முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையில் இன்று முப்பெரும் விழா இன்று கோவையில் நடைபெறவிருக்கின்றது இந்த முப்பெரும் விழா பொறுத்தவரை சமீபத்தில் நடைபெற்ற பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் எங்கள் கூட்டணி இந்திய கூட்டணிக்கு வாக்களித்த தமிழக வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றியினை செலுத்தும் ஒரு விழா இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் மூன்றாண்டு கால ஆட்சிக்கு மக்கள் கொடுத்த நற்சான்றிதழ் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும் அதே வேளையில் தமிழ்நாட்டில் திராவிட மண்ணில் மதவாத அரசியலுக்கு இடமில்லை என்று தமிழக மக்கள் இந்த தேர்தலில் தங்கள் வாக்குகளை செலுத்தி ஒரு விடை அளித்துள்ளனர் எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் இந்த கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடரும் சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இயக்கத்தை மேலும் வலுப்படுத்தும் விதமாக தமிழ்நாடு முழுவதும் நான் சுற்றுப்பயணம் கண்டிப்பாக நான் மேற்கொள்ள உள்ளேன் அது மட்டுமல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆற பொறுத்தவரை நமது முதலமைச்சர் தளபதி அவர்களின் வழிகாட்டுதலில் வெற்றியை நாங்கள் பெறுவோம் அதற்கு நாங்கள் அந்த தேர்தலை ஒட்டி நாங்கள் செய்ய வேண்டிய பணியில் நாங்கள் ஆயத்தமாவோம் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் மின்சார மின்சார கட்டணம் பொறுத்தவரை தகவ தவறான தகவல் நீங்க அது ஒரு வதந்தி த பாக்கலையே நீங்க அந்த மாதிரி நிறைய சமூக வலைதளங்கள்லயும் சில செய்திகள்ல தவறா பரப்பிட்டு இருக்காங்க அந்த மாதிரி இந்த மாதிரி அரசாங்கம் அந்த மாதிரி எதுவுமே அது அறிவிக்கல தவறான செய்திகள் விக்ரமா விக்ரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரை யாருக்கிட்டே சொன்ன மாதிரி நம்மளுடைய திமுக தலைமையிலான இந்த கூட்டணியில் மதிமுக தொடரும் அந்த

ஒரு மாற்றத்திற்கான ஒரு அறிகுறி ஒரு புதிய ஆரம்பம் மதவாத பாஜக வீழ்த்தப்பட முடியாத ஒரு சக்தி என்கிறத முறியடிச்சிருக்கு இந்த தேர்தலுடைய முடிவுகள் முன்னாடிமே இன்னைக்கு ஒரு தனிப்பெறும் சிம்பிள் மெஜாரிட்டி இன்னைக்கு கிடையாது அரசாங்கத்துக்கு கிடையாது தெலுங்கு மற்றும் ஜனாதல் யுனைடெட் அவங்களுடைய ஆதரவு கண்டிப்பா வச்சு இந்த ஆட்சி அவங்க நடத்திருக்கிறாங்க ஒரு கோலேஷன் கவர்மெண்ட் சொல்ல முடியும் இந்த மாதிரி ஒரு தருணத்துல வந்து கடந்த பத்து வருடங்களாக தன்னிச்சையாக மக்களுக்கு விரோதமான சில சட்டங்களை அவங்க கொண்டு வந்திருக்காங்க இனிமே அதற்கு வாய்ப்பு இல்லை ஒரு ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஒரு புதிய ஆரம்பம் ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு அடுத்து பொறுத்த வரைக்கும் ஒரு சர்வாதிகாரமான அந்த போக்கு பொறுத்த வரைக்கும் இனிமே அது அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதா இந்த தேர்தல் முடிய சொல்லியிருக்கு தலைவர் வைகோ வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரியே இந்தியாவில் சிறந்த ஒரு நாடாளுமன்ற ஒரு உறுப்பினர் இருந்திருக்கிறாரு நாடாளுமன்றத்தின் டைகர் என்று பார்லிமெண்ட் டைகர் என்று நம்ம தமிழ்நாடு மட்டும் கிடையாது இந்தியா முழுவதும் இருக்கிற அரசியல் தலைவர்களால் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் பாராட்டப்பட்டவர் அவரை வரைக்கும் ஒரு பெரிய ஒரு ஆளுமை நான் எனக்கு இது முதல் தடவை அரசியலுக்கு வந்து நான்கு வருடங்கள் தான் ஆகின்றது நாடாளுமன்றத்தில் முதன் முதலாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் போயிருக்கிறேன் நான் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்திய கூட்டணியை சார்ந்த மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் அவங்களுடைய வழிகாட்டுதலோடு நிறைய படிக்க வேண்டியது இருக்கு கடுமையை உழைக்க வேண்டியது இருக்கு முடிஞ்சாதான் அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு பாஸ்மார்க் வாங்கின நான் கண்டிப்பா நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு மட்டுமல்லாது தமிழக மக்களுக்கும் தமிழகத்தை பாதிக்கக்கூடிய எது விஷயம் எந்த விஷயமா இருந்தாலும் சரி தமிழுடைய நலனுக்கு தமிழக மக்களின் நலனுக்காக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக சிறப்பாக நான் செயல்படுவேன் என்கிற வாக்குறுதியை கொடுக்கிறேன் அதாவது அவங்க அவங்க இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வாஷ் அவுட் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பதினோரு இடங்கள்ல பாஜக அதை யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க இல்லாம பத்து வருடங்கள் கழிச்சு முதல் முறையா பாஜக பொறுத்த வரைக்கும் சிம்பிள் மெஜாரிட்டி இல்லாம கூட்டணி இயக்கங்கள் சந்திரபாபு தெலுங்கு தேசம் நிதிஷ்குமாருடைய இது நிதிஷ்குமார் ஆட்சி நடத்த முடியாது அப்போ பழையபடி அந்த சர்வாதிகார போக்கு சரி மக்களை மக்களுக்கு விரோதமான சில சட்டங்களை அவங்க கொண்டு வர முடியாத சூழ்நிலை முதல் சூழ்நிலை முதல் கட்டமா இந்த இந்த தேர்தல வந்திருக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு ஒரு நல்ல ஒரு ஆரம்பம் சொல்றேன் நான் பாஜக அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க இந்த இன்னைக்கு தனிப்பெருமன்மை அவங்க கிடைக்கிறது காரணம் என்ன தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல அவங்களுக்கு முழுமையா அவங்களுக்கு சைவர் கிடைச்சிருக்கு இன்னைக்கு பல உத்தரப்பிரதேசம் இல்லையே உத்தரப்பிரதேச குறிப்பா நம்ம அயோதி அயோத்தி வச்சது வச்சு எந்த தேர்தலையும் அவங்க சந்திச்சாங்க அந்த அயோதி கோயில் அமைஞ்சிருக்கிற அந்த பைசாபாத் அந்த தொகுதியிலே பாஜக தோத்திருக்கிறாங்க அந்த இது வந்து பொறுத்த வரைக்கும் மதவாத அரசியலுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது உத்தரப்பிரதேச உங்களுக்கு வந்து அது இடம் இல்லைன்னு சொல்லி மக்கள் இன்னைக்கு அமைச்சிருக்கிறாங்க இன்னைக்கு என்ன ஒரு புதிய நம்பிக்கை அடுத்து வர வருடங்கள் அடுத்து வர காலங்கள்ல பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய அரசியல் புதிய ஒரு மக்களுக்கு ஒரு ஆதரவான மக்கள் முன்னேற்றத்திற்கு ஒரு இதா இருக்கிற ஒரு அரசியலை வந்து இன்னைக்கு இரண்டு இயக்கங்கள் பின்பற்றுவாங்க ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு பாமக சார்ல விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்

பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சில கட்சிகள் வந்தால் நாம் தமிழர் கட்சி அதே போல் விடுதலை சிறப்பு கட்சியெல்லாம் வந்து மாநில அந்தஸ்தை பெற்றுவிட்டு அவங்களோட சின்னத்தில் போட்டிட்டு மாநில அந்தஸ்தை பெற்றுவிட்டாங்க இப்போ நம்ம அடுத்த சட்டமன்ற தேர்தலில் தனித்து நம்ம சின்னத்துல போட்டிட்டு வாய்ப்பு இருக்கு யாருக்கே மாதிரி நாங்க அடுத்து வர தேர்தலையும் பொறுத்த வரைக்கும் திமுக தலைமையில் போட்டியில் மாதிமுக போட்டியிடும் எங்களுக்கு பொறுத்த நாங்க ஒரு தனி இயக்கம் எங்களுக்குன்னு ஒரு சின்னம் இருக்கு நாங்க எந்த சின்னத்திலும் நாங்கள் போட்டி போடுவோம் பட் அதே வேளையில் வந்து நீங்க நீங்க இப்போ நாம் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஒரு தனியா எந்த கூட்டணி இல்லாம அவங்க தனிச்சு நின்னு அவங்க கிட்டத்தட்ட எட்டு விழுக்காடு வாக்குகள் அங்க பெற்றிருக்கிறாங்க அது ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயம் தான் கொள்கை ரீதி எங்களுக்கு நாம் தமிழர் இருக்கு அண்ணன் சீமானுக்கு பல வேறுபாடுகள் இருக்கலாம் ஆனா அவருடைய விடாமுயற்சி இன்னைக்கு தொடர்ந்து இன்னைக்கு இன்னைக்கு இந்த எட்டு விழுக்காடு வாங்கிட்டு இது பல வருடங்களுடைய அவருடைய சரி அவருடைய இயக்க உழைப்புனால உழைப்பினால வந்திருக்கு கொள்கைகள் சித்தாந்தங்கள் இப்படி எங்களுக்கு பிடிக்காது பிடிக்காது அவங்க அங்க வேறுபடுறாங்க பட் அதே நேரத்துல தனிப்பட்ட முறையில் பார்க்கும் போது அது பாராட்டத்தக்க விஷயம் தான் சொல்லுவாங்க

இன்னைக்கு மரியாதையின் அடிப்படையில இன்னைக்கு அந்த அந்த வேலை வாய்ப்பு இழந்த அந்த தொழிலாளர்களை பொறுத்திருக்கு மற்ற இதே அரசாங்கம் சார்ந்த இந்த இதுல தொழிற்சாலைகள்ல வந்து இதே டி எஸ்டேட் ஊட்டியிலயும் சரி மற்ற கொடைக்கானல் போன்ற இடங்கள்ல இருக்கிற எஸ்டேட்ல வந்து கவர்மெண்ட் இதுல வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பா வந்து கொடுக்கணும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு சங்கட ஒரு பெரிய ஒரு இதுதான் ஏன்னா இன்னைக்கு பல பேருக்கு பொறுத்து அங்கதான் பிறந்திருக்கிறாங்க அவங்களுக்கு வேற ஊரே தெரியாது அது அவங்களுக்கு வந்து வேற அந்த தேயிலை தொழிற்சாலையில பணிபுர அந்த பணியை தவிர வேற வேலையும் தெரியாது அந்த குடும்பங்களுக்கு ஆதரவாக தமிழக அரசு செயல்பட வேண்டும் அறிக்கை கொடுத்துருது வாங்க அதை நாங்க வலியுறுத்துறோம் எதிர்ப்பு நீங்க பத்திரிகை கொண்டு போய்